இங்கு நான் உங்களுடன் ஒரு சுவாரஸ்யமான ஆராய்ச்சி சம்பவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சோதனையில் உயர்நிலைப் பள்ளி மட்பாண்ட வகுப்பு இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டது. முதல் குழு ஒரேயொரு நேர்த்தியான பானையை மட்டும் உருவாக்குவதில் கவனம் செலுத்த அறிவுறுத்தப்பட்டது. இரண்டாவது குழு முடிந்தவரை பல பானைகளை உற்பத்தி செய்ய ஊக்குவிக்கப்பட்டது. இரண்டு குழுக்களுக்கும் தர நிர்ணய அளவுகோல் வேறுபட்டது. முதல் குழுவுக்கு அவர்களின் சிறந்த ஒரேயொரு நேர்த்தியான பானையின் அடிப்படையில் மதிப்பிடப்படும். அதே நேரத்தில் இரண்டாவது குழுவுக்கு அவர்கள் உருவாக்கிய பானைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் மதிப்பிடப்படும் என அறிவிக்கப்பட்டது. செமஸ்டர் முடிவில் முடிவுகள் ஆச்சரியமாக இருந்தன. நேர்த்தியை இலக்காகக் கொள்ளாவிட்டாலும் எண்ணிக்கையை மையமாகக் கொண்ட குழுவில் உள்ள மாணவர்கள் எண்ணிக்கை மற்றும் தரம் ஆகிய இரண்டிலும் தங்கள் சகாக்களான முதல் குழுவை விட சிறப்பாக செயல்பட்டனர். ஏன் என்று பார்ப்போம். தோல்வி பயம். தரத்தில் நேர்த்தியில் கவனம் செலுத்தும் மாணவர்கள் குறைபாடுகளைத் தவிர்ப்பதில் உறுதியாக இருந்தனர். அவர்கள் மனிதகுலத்தின் மிகப்பெரிய பரிசுகளில் ஒன்றான தோல்வியில் இருந்து கற்றுக்கொள்ளும் மற்றும் வளரும் திறனை இழந்தனர். நேர்த்தியற்றதைப் பற்றிய அவர்களின் பயம் அவர்களின் படைப்பாற்றல் மற்றும் பயிற்சியை தடுக்கிறது. வரையறுக்கப்பட்ட கண்ணோட்டம். தரமான குழுவிற்கு சுரங்கப்பாதை பார்வை இருந்தது. அவர்கள் ஒரே ஒரு குறிக்கோள் மட்டுமே இருப்பதாக நம்பினார்கள், நேர்த்தி. இதன் விளைவாக அவர்கள் ஒரு களிமண் பானை மட்டுமே உற்பத்தி செய்தனர். இதற்கு நேர்மாறாக எண்ணிக்கையை மையமாகக் கொண்ட இரண்டாவது குழு ஆராய்ந்தது, தவறுகள் செய்தது மற்றும் மீண்டும் மீண்டும் தவறு செய்தது. அவர்கள் பரிசோதனை செய்வதற்கான சுதந்திரத்தை ஏற்றுக்கொண்டனர். இந்தச் சோதனையானது முழுமை மற்றும் நிலையான பாடத்திட்டக் கல்விக்கான பாரம்பரிய முக்கியத்துவம் ஆகியவற்றை சவால் செய்கிறது. நவீன கல்வி பெரும்பாலும் தரப்படுத்தப்பட்ட சோதனை மற்றும் ஜிபிஏவிற்கு முன்னுரிமை அளிக்கிறது, தோல்வி பயத்தை நிலைநிறுத்துகிறது. இருப்பினும் முடிந்தவரை பல பானைகளை உருவாக்க மாணவர்களை ஊக்குவிப்பதன் மூலம் அவர்களின் படைப்பாற்றல் மற்றும் உள்ளுணர்வை திறக்கிறோம். எனவே நினைவில் கொள்ளுங்கள், சில சமயங்களில் அடைய முடியாத பரிபூரணத்திற்காக பாடுபடுவதைக் காட்டிலும் பயிற்சிகளில் கவனம் செலுத்துவது, மறுபரிசீலனை செய்வது மற்றும் பல வழிகளில் கற்றுக்கொள்வதே வெற்றி தரும்.